வணக்கம் நண்பர்களே, குரல் ஹேமலதா ரமேஷ். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை உறவாய் வந்த உயிரே பாகம் 5. வாங்க கதைக்குள்ள போவோம். மகிழினி வெகு நேரமாக யாழினிக்கு ஃபோன் செய்ய கால் வெயிட்டிங்கில் போனது. எரிச்சலாகி ஃபோனை கட் செய்துவிட்டு அம்மாவை அழைத்து கொண்டு மலர் ஹாஸ்பிட்டலுக்கு சென்றாள். குமரேசன் கண் விழித்து பார்த்தபோது எதிரே அவர் மனைவி கண் கலங்கியபடி நின்று கொண்டிருந்தார். அருகில் மகிழினி கண்களில் கண்ணீருடனும் முகத்தில் பரிதவிப்புடனும் இருந்தாள். எனக்கு தான் ஒன்றும் ஆகலையே, குழந்தையும் அலறா பாரு என்று தன் மனைவி மகளுக்கு அவர் ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தார். அப்போது உள்ளே வந்த டாக்டர் குமரேசனை பரிசோதனை செய்தார். என்ன சார், இப்போ எப்படி இருக்கீங்க? தலையில் ஏதாவது பெயின் இருக்கா? கொஞ்சம் பெயின் இருக்கு டாக்டர். நல்ல வேளை கரெக்டான நேரத்தில் உங்களை கொண்டு வந்து அட்மிட் பண்ணாரு. இல்லைன்னா ஹெவி பிளட் லாஸ் ஆகி என்ன நடந்திருக்குன்னே சொல்ல முடியாது. அவர் யாருன்னு நான் தெரிஞ்சுக்க முடியுமா டாக்டர்? அவரை தெரியாதவங்க இந்த ஊரில் இருக்க முடியுமா? The number 1 businessman mister Surya. அவர் தான் உங்களை இங்கே கொண்டு வந்து அட்மிட் பண்ணது. ஹாஸ்பிட்டல் பில் கூட அவரே பே பண்ணிட்டாரு. அதனால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இப்போது குமரேசனுக்கு யார் என்று விளங்கியது. தலையில அடி நல்லா பலமாக பட்டிருக்கு. அதனால வலி கொஞ்ச நாளைக்கு இருக்கத்தான் செய்யும். எம்ஆர்ஐ ஸ்கேனில் எந்த பிரச்சனையும் இல்லை. வலிக்கு மெடிசன் எழுதி கொடுத்துருக்கேன். ரொம்ப தாங்க முடியாத வலி வந்தால் உடனே நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுங்க. நாளைக்கு உங்களை டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம். Now you are completely alright. கொஞ்ச நாளைக்கு மட்டும் ரெஸ்டில் இருங்க என்று சொல்லிவிட்டு டாக்டர் சென்றார். என்னங்க, உங்களுக்கு உதவி பண்ணவருக்கு நம்ம எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. கண்டிப்பாக அவர் நேரில் பார்த்து நம்ம போய் நன்றி சொல்லிட்டு வரணும். யாழினி அப்போதுதான் வந்தாள். அப்பா, என்னப்பா ஆச்சு என்று பதட்டமாக கேட்டாள். யாழுமா, வண்டியில் போகும்போது எதிரில் வந்த ஒருத்தன் இடிச்சிட்டான். சின்ன அடிதான், பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. உனக்கு எத்தனை தடவை ஃபோன் பண்ணுறது? கால் பண்ணால் கால் வெயிட்டிங்கில் போயிட்டுருக்கு. ஒரு தடவையாவது உனக்கு எடுத்து பேசணும்னு தோணுச்சா என்று மகிழினி தன் அக்காவை கோபமாக திட்டினாள். மகி, கொஞ்சம் பேசாம இரு. ஆமாம், எப்போ பார்த்தாலும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்துருங்க என்று கோபமாக சொல்லிவிட்டு மகிழினி வெளியே செல்ல அகிலா தன் மகள் யாழினியை தீயாக முறைத்தார். யாழினிக்கு கால் பண்ணும்போது சந்தோஷிடம்தான் பேசி கொண்டிருந்தாள். யாழு, உனக்கு ரொம்ப நேரமாக செகண்ட் கால் வந்துட்டே இருக்கு பாரு. நீ வேணா பேசிட்டு வா, நான் வெயிட் பண்ணுறேன். வேற யாரும் இல்லை, என் தங்கச்சி தான் கால் பண்ணிட்டு இருக்கா. சரி, நீ அவகிட்ட பேசிட்டு எனக்கு கால் பண்ணு. அவளுக்கு என்ன வேலை? ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வா, பர்கர் வாங்கிட்டு வான்னு இம்சை பண்ணுவா. ஏய் பாவம், சின்ன பொண்ணு, அப்படியெல்லாம் பேசாத. ஓ, இப்போவே அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறியா நீ? என்னை விட அவள் அழகா இருக்கான்னு அவ மேலே பாசம் பொங்குதோ? லூசு மாதிரி பேசாத யாழு. மகளினி உனக்கு தங்கச்சினா எனக்கும் தங்கச்சி மாதிரி தான். மாதிரி தானே, ஒன்றும் சொந்த தங்கச்சி இல்லையே. உன்கிட்ட என்னால் பேசி ஜெயிக்க முடியுமா? எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அப்புறமா கூப்பிடுறேன் என்று சொல்லிவிட்டு சந்தோஷ் ஃபோனை கட் பண்ணினான். இந்த முறை அகிலா தன் நம்பரிலிருந்து யாழினிக்கு அழைத்தார். மா சொல்லுமா என்று சலிப்பாக யாழினி பேச மலர் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி உடனே வா என்ற ஒரே வார்த்தையில் அகிலா போனை வைத்து விட்டார். யாழினிக்கு ஒன்றும் புரியவில்லை. உடனே ஆட்டோ பிடித்து ஹாஸ்பிட்டல் வந்து சேர்ந்தாள். இங்கு வந்த பிறகுதான் தன் அப்பாவிற்கு அடிபட்டு இருப்பது தெரிய வந்தது. நீங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, நான் கேன்டீன் போய் காஃபி குடிச்சிட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு யாழினியை அழைத்து கொண்டு வெளியே வந்தாள் அகிலா. கேன்டீன் காஃபி குடிக்கும்போது கூட யாழினி போனில் யாருக்கோ மெசேஜ் அனுப்பி சிரித்து கொண்டிருந்தாள். அகிலா அதை கவனித்தாலும் இப்போது எதுவும் பேச அவளிடம் விருப்பமில்லை. மகிழினி, நீ அப்பாவை பார்த்துக்கோ, நான் அக்கா கூட போய் அப்பாவுக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு வந்துடுறேன். சரிம்மா, நான் வேணா கூட இருக்கேனம்மா என்றாள் யாழினி. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ இங்கே இருந்தாலும் ஃபோனை தான் நோண்டிக்கிட்டு இருப்ப. மகிழினி அப்பாவை பார்த்துப்பா, நீ என் கூட வீட்டுக்கு வா. மகிழினி, நீ அப்பா கூடவே இருக்கணும், புரிஞ்சுதா? யார்கிட்டையும் தேவையில்லாமல் பேசக்கூடாது. சரிம்மா. இருவரும் ஹாஸ்பிட்டலிருந்து வெளியே வந்து நிற்க அருகிலே ஆட்டோ ஸ்டாண்ட் இருந்தது. யாழினி தான் ஆட்டோவை அழைத்தாள். அம்மா, அப்பாவை எதுக்கு இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து அட்மிட் பண்ணியிருக்கீங்க? இங்கே சும்மா ஃபீவர்னு வந்தாலே எவ்வளோ பில் போடுவாங்க தெரியுமா? எத்தனை லட்சம் தலையில் கட்ட போகிறாங்கன்னு தெரியல. எப்படி இந்த பில்லை நம்ம கட்டுறது? ஆஃபீஸில் எனக்கு லோன் போட்டாலும் சீக்கிரமாக கிடைக்காது. ஹாஸ்பிட்டல் பில்லை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம், ஆல்ரெடி கட்டியாச்சு. என்னம்மா சொல்கிற, ஆல்ரெடி கட்டியாச்சா? எவ்வளவு பில் வந்தது? 1,15,000. அவ்வளவு பணத்துக்கு நீ என்ன பண்ண? நகை ஏதாவது அடகு வச்சிட்டியா? அப்பா ரோட்டில் அடிபட்டு கிடந்தப்போ ஒரு பையன்தான் ஹெல்ப் பண்ணி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கான். அவன்தான் ஹாஸ்பிட்டல் பில்லெல்லாம் செட்டில் பண்ணியிருக்கான். முன்ன பின்ன தெரியாத ஒருத்தவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் பில்லை பே பண்ணுற அளவுக்கு அவ்வளோ பெரிய பணக்காரனா அவன்? அவன் பெரிய பணக்காரனா இல்லையானெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் அத்தனை பேரும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்த இடத்துல அந்த பையன்தான் அப்பாவை ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து அட்மிட் பண்ணி பில்லை கூட கட்டியிருக்கான். அதுக்கு பணம் அவசியம் கிடையாது, நல்ல மனசு இருந்தா போதும். அடுத்த நாளே குமரேசனை ஹாஸ்பிட்டலிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்துவிட்டு வீட்டுக்கு அழைத்து வரப்பட்டார். யாழினி கடமைக்கென்று அப்பாவிடம் இரண்டு வார்த்தை பேசிவிட்டு வழக்கம் போல் ஆபீஸுக்கு கிளம்பிவிட்டாள். மகிழினி தான் குட்டி போட்ட பூனை போல் அப்பாவின் காலடியில் அமர்ந்து கொண்டிருந்தாள். குட்டிமா, நீ காலேஜுக்கு போகலையா? நெக்ஸ்ட் வீக் வேற செமஸ்டர் எக்ஸாம் வரப்போகுது, அதனால நீ காலேஜுக்கு போ என்று குமரேசன் தான் சமாதானம் செய்து மகிழினியை காலேஜுக்கு அனுப்பி வைத்தார். மகள்கள் இருவரும் கிளம்பி சென்ற பிறகு குமரேசன் தன் மனைவியை அழைத்தார். அகிலா, கொஞ்சம் இங்க வாயேன். என்னங்க, ஏதாவது வேணுமா? எனக்கு எதுவும் வேணாம், ஒரு நிமிஷம் நீங்க வந்து உட்காரு, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். என்ன விஷயம்? சீக்கிரம் சொல்லுங்க, அடுப்புல சாதம் வச்சிருக்கேன், கொஞ்சம் விட்டா குழஞ்சு போயிடும். அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். ஒரு நிமிஷம் இருங்க, வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு சாதத்தை வடித்து விட்டு அவர் அருகில் சென்று அமர்ந்தாள் அகிலாண்டேஸ்வரி. எனக்கு அடிபட்டதும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி பில்லெல்லாம் கட்டினது யாருன்னு உனக்கு தெரியுமா? டாக்டர் சூர்யான்னு பேர் மட்டும்தான் சொன்னாரு, மற்றபடி யாருன்னு எனக்கு தெரியலையே.
யார் என்னன்னு விசாரிச்சு வைங்க. ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்துடலாம். அந்த பையன் வேற யாரும் இல்லை, புரோக்கர் ஒரு வரன் கொண்டு வந்தார்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அந்த பையன்தான். நிஜமாவா சொல்றீங்க? ஆமா. ஒருவேளை நம்ம பொண்ணு அவருக்கு பிடிச்சு போனதால உங்களுக்கு உதவி பண்ணி இருக்கலாமோ? அகிலா, நம்ம யாரு என்னன்னு அந்த பையனுக்கு தெரியாது. நம்ம தான் பையனோட ஃபோட்டோவை பார்த்துருக்கோம். நான் தரகர்கிட்ட விசாரிச்சிட்டேன். நம்ம பொண்ணோட ஃபோட்டோ மட்டும்தான் பார்த்துருக்காங்க. நம்மளை பற்றி எதுவும் தெரியாது. அதனால தான் அன்னைக்கு ரிசப்ஷனில் நம்மளை கவனிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லை, நம்ம வேண்டான்னு சொன்னதை இன்னும் புரோக்கர் அவங்க வீட்டில் போய் இவர் சொல்லவே இல்லை. எனக்கு அந்த பையனோட குணம் ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம யாழினிய அந்த பையனுக்கே கட்டி கொடுக்கலான்னு தோணுது. என்ன பேசுறீங்க? அவர்கிட்ட பணம் இருக்கலாம், நல்ல மனசு இருக்கலாம். ஆனால் நடக்க முடியாதுன்னு தெரிஞ்சும் அவருக்கு நம்ம பொண்ணை எப்படி அவருக்கு கட்டி கொடுக்க முடியும்? அதுவும் யாழினி இதுக்கு சம்மதிப்பான்னு நினைக்கிறீங்களா? அவளை சம்மதிக்க வைக்க வேண்டியது என் பொறுப்பு. அவகிட்ட நான் பேசிக்கிறேன், நீ எதுவும் சொல்லாத. உங்களுக்கு பிடிச்சிருக்கு என்ற ஒரே காரணத்துக்காக நம்ம பொண்ணோட வாழ்க்கைய நம்மளே தீர்மானிக்க முடியுமா? எனக்கு என்னவோ இது சரிப்பட்டு வரும்னு தோணலை. அகிலா, நாளைக்கு நம்ம பொண்ணை நல்ல திடகாத்திரமான பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம். ஆனால் விபத்தில் அந்த பையனுக்கு இந்த மாதிரி ஒரு குறை ஏற்பட்டா பாதியிலேயே விட்டுட்டு வர முடியுமா? நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் நடைமுறைக்கு இது ஒத்து வருமா? மனசுக்கு இந்த பையன் நம்ம வீட்டு மருமகனாக வந்தால் நல்லா இருக்குன்னு தோணுது. முதல்ல நான் யாழினிகிட்ட பேசி பார்க்குறேன். நீ அவகிட்ட எதுவும் சொல்லாத. அவ சரின்னு சொன்னால் தரகர்கிட்ட சொல்லி நடக்க வேண்டியதை பார்ப்போம். அகிலாவுக்கோ இந்த திடீர் முடிவை ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு மனம் பக்குவப்படவில்லை.